வடவள்ளி சித்தி விநாயகர் காலனியில் பவர்லூம் தறி வச்சு கேரளா ரகர வேஷ்டிஸ் எல்லாம் தயார் பண்ணுறோம். வேஷ்டி, செட்டு முண்டு, செட்டு saree, இந்த மாதிரி கேரளா பீப்புளுக்கு தகுந்த மாதிரியான ஆடைகளெல்லாம் தயார் பண்ணுறோம். இது எங்களுடைய பாரம்பரிய தொழில். இது கிட்டத்தட்ட எங்களுக்கு 5-6 தலைமுறையான இந்த தொழில். இந்த நெசவு தொழில் வந்து இப்போ வர காலத்தில் நலிவடைஞ்சு வருது. ஸோ நாங்கள் இதை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது அடுத்தது எங்களுடைய ஜென்ரேஷன், அடுத்தது என்னுடைய பையன் பொண்ணெல்லாம் இந்த தொழில் நடத்தணும் அப்படிங்கிறக்காக நான் அவங்களையும் இதில் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். கேரளாவில் கைத்தறியில் தான் முதல்ல பண்ணிகிட்டு இருந்தாங்க. கேரளாவில் கைத்தறியில் பண்ணுறதுக்கு இப்போ இங்கே ஆள் இல்லை. அவங்களுடைய traditional ட்ரெஸ்ஸே வந்து இந்த நேச்சுரல் கலரில் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு தான். அந்த நெசவு செய்யறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தினால இந்த தொழிலை டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக பவர் லூமில் நாங்கள் வந்து டெவலப் பண்ணோம்.
இப்போ வந்து நூலாடைன்ற பிராண்ட் வந்து எங்களோட e-commerce brand, specially Kerala saree, set mundu அந்த மாதிரி ஐட்டத்துக்கு ரொம்ப ஆர்டிஸ்டிக்கான டச் கொடுத்து கொஞ்சம் மாடர்ன் அண்ட் மோர் டிசைனர் வேர்ஸாக அதை கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. இங்கிருந்து மேஜராக கேரளாவுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. ரீட்டைல்ஸ்க்கும் பண்ணுறோங்க, ஹோல்சேலுக்கும் பண்ணுறோம், நிறைய பெரிய ஷோரூம்ஸ்க்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க கேரளாவுக்கு. முக்கால்வாசி ஐட்டம்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு சைட்லேருந்து தான் மேனுஃபேக்சர் ஆகி அங்கே போகுதுங்க. சார், நாங்கள் நூலாடை ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, traditional sarees வந்து சில பேர் ரொம்ப போரிங்காக ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரே மாதிரியான சாரியை நம்ம வேர் பண்ணுமாங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குது. அண்ட் ஆல்சோ அது festival வேருங்கிறதுனால இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் அவங்க யூஸ் பண்ணவும் போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் அண்ட் யங் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டெய்லி வேர் மாற்றுறதுக்காகவும் ஒரு கம்ஃபர்டபுளான வேராக மாற்றுறதுக்காகவும் ரொம்ப ஒரு ஆர்டிஸ்டிக் டச் எல்லாம் கொடுக்கறதுக்காகவும் தான் நாங்கள் இதை மெயினாக பண்ணியிருக்கோங்க. இது வந்து குளோபலாக இருக்க மக்களுக்கு ஈஸியாக அவங்களால வாங்க முடிய மாட்டேங்குது. ஸோ நாங்கள் வந்து இ காமர்ஸில் இப்போ லான்ச் பண்ணி டொமஸ்டிக் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கும் பண்ணுறோங்க. அண்ட் மெயினாக என்னென்னா, நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோங்க. ஈவன் ஒன் பீஸ் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டால் கூட நீங்கள் கேட்குற கலர்ஸ், பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். அதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டிங்க. ஆல்மோஸ்ட் எங்ககிட்ட இப்போ ஒரு 100 வெரைட்டிஸ் பக்கம் இருக்குங்க இந்த onam சீசனுக்கு மட்டுமே. இது வந்து traditional saree 300 ரூபாய் சாரீலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க டில் 5000 6000 ரேஞ்ச் வரைக்குமே இருக்குங்க. அதில் பிளெயின் sarees இருக்குங்க, டிஷ்யூ இருக்குது, அதில் பிரிண்ட்ஸ் பண்ணுறோம் நாங்கள், அதுலேயே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் பண்ணுறோங்க, அதில் டிஜிட்டல் பிரிண்ட்ஸ் பண்ணுறோம், ஹேண்ட் எம்ப்ராய்டரி, மெஷின் எம்ப்ராய்டரி பண்ணுறோம், ஆரி ஒர்க்ஸ் பண்ணுறோம், ஈவன் ஹேண்ட் பெயிண்டிங் கூட பண்ணுறோங்க. இப்போ இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பெயிண்டிங்கை சாரியில் கூட நாங்கள் பண்ணி தரோங்க. ஸோ எல்லாமே A to Z customise பண்ணி நாங்கள் தரோங்க. சார், இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பேசிக் ஸ்டார்டிங் ரேஞ்சுங்க. இது வந்து 300 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து வித் ப்ளவுஸ் 6.25 மீட்டர்ஸ் அந்த மாதிரி வருங்க. இதில் வந்து பல கலர்ஸ், வேரியேஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க.
இப்போ அதுலேயே இது ஃபேன்சி ஐட்டம் வருங்க. இதெல்லாமே ஃபேன்சி ஜருகையும் கலரும் பார்டரும் வர மாதிரி வருங்க. இது வந்து நாங்கள் சொன்ன அந்த ஒரிஜினல் பட்டு போடுற ஐட்டம்ங்க. இது வந்து ஒரிஜினல் பட்டில் வருங்க சார். இது நமக்கு ஒரு 1000 ரூபாய் வருங்க. டிஷ்யூன்னு ஒரு மெட்டீரியல் சொல்லுவாங்க. அதுவும் நம்ம கேரளாவில் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுற ஐட்டங்க. அதில் வந்து டிசைன்ஸு, பிரிண்ட்ஸு அந்த மாதிரி போடுவாங்க. இந்த சீசனுக்கு எல்லாரும் விரும்பி லோட்டஸ் டிசைன்ஸ் தான் கேட்குறாங்க. ஸோ அதுலேயே நம்மக்கிட்ட ஒரு 10-15 வெரைட்டி இருக்குங்க. இது வந்து mural painting sir. Kerala mural painting base பண்ணி அதை வந்து சாரியில் வந்து நாங்கள் பிரிண்ட்ஸ் பண்ணியிருக்கோங்க.
சாயம் போகாதுங்க.
இது போகாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவோட traditional வேறுங்க. செட்டு முண்டுன்னு சொல்லுவாங்க. கீழே ஒரு முண்டும் மேலே வந்து இந்த மாதிரி தாவணி பீஸும் வருங்க. இந்த ஐட்டம்ஸ் வந்து ஒரிஜினல் பட்டில் பண்ணுறதுங்க. இது வெட்டிங்ஸ்க்காக மெயினாக அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
இதில் வந்து பல குவாலிட்டி இருக்குதுங்க. என்னென்னா 300 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 2000 3000 ரூபா வரைக்கும் வேஷ்டிகள் இருக்குது. என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபா அப்படிங்கிற ஐட்டம் வந்து கொஞ்சம் மிக்சிங்காக இருக்கும். மிக்சிங்னா 100% பாலிஸ்டரில் கொஞ்சம் பிளண்டு, காட்டன் பாலிஸ்டர் பிளண்டாக இருக்கும். அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கவுண்ட் நிறையா இருக்கும். 40s count, 50s count, 60s count, 70s, 100s, 80s அப்படி சொல்லுவாங்க. கவுண்ட் அதிகரிக்க பார்த்தீங்கன்னா அதனுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும். கவுண்ட்டு கம்மியாக கம்மியாக மோட்டாவாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் வேஷ்டி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பொதுவாக 40s count use பண்ணுவாங்க. அது வந்து நம்ம உடுத்திருக்கிற உள்ளாட வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக அந்த நூல் யூஸ் பண்ணுவாங்க. இதே வந்து 8 முளை வேஷ்டி, 9 முளை வேஷ்டின்னு நம்ம தமிழ் பீப்புளெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய வேஷ்டி பார்த்தீங்கன்னா ஃபைன் கவுண்டாக இருக்கும். அது 80s, 100s, 120s அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது துணியினுடைய குவாலிட்டி நல்லாயிருக்கும், லைஃபும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த காரணத்துக்காக பண்ணுறோம். இதில் வந்து கேரளா பீப்புளுக்கு கசவு பார்த்தீங்கன்னா லைட் கசவு தான் அதிகமாக லைக் பண்ணுவாங்க அவங்க. இப்போ அது பழைய மாடல் அப்படிங்கிறதுனால புதுசு புதுசாக டிசைன் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸை நாங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இது கேரளாவில் எங்களுக்கு நல்லா வரவேற்பு இருக்குது. இந்த எங்களுடைய ப்ராடக்ட்டில் நாங்கள் சொந்த தயாரிப்பு அப்படிங்கிறதுனால குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இப்போ எங்களை தேடி வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சார், கேரளா பொறுத்த வரைக்கும் 4 பிஸ்னஸ் தான் மெயின் பிஸ்னஸ். ஒன்று onam, இன்னொன்று சித்திரக்கனி, இன்னொன்று ரம்ஜான், இன்னொன்று கிறிஸ்மஸ். இந்த 4 பண்டிகை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வருஷம் 365 நாள் இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுவோம். எவ்வளோ சரக்கு இருந்தாலும் இந்த ஓணத்தில் பார்த்தீங்கன்னா 80% சரக்கு மூவ் ஆகிடும். அடுத்தது ரம்ஜான். ரம்ஜான் பார்த்தீங்கன்னா ஒயிட், பியூர் ஒயிட்டுங்க. 2 மீட்டருக்கு 4 மீட்டர் வேட்டி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 20 to 30% வந்து தோத்திஸ் எல்லாம் அதில் மூவ் ஆகிடும். மற்றது இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நாங்கள் அப்படியே கடைகளுக்கு சப்ளை பண்ணிட்டு ரன் பண்ணிக்கோம். பட் இருந்தாலும் எங்களுடைய ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்து வரைக்கும் அதை ஸ்டாக் பண்ணி வச்சு தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுறோம். நெசவாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வருஷம் 365 நாள் எங்களுக்கு வியாபாரம் இருக்கோ இல்லையோ நாங்கள் வந்து தொழில் கொடுத்துருவோம், சம்பளம் கரெக்டாக கொடுத்துருவோம். அதனால் வந்து எங்ககிட்ட ரெகுலராக வந்து வேலை செய்வாங்க.